Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இளநிலை மருத்துவ படிப்பில் சேருவதற்கான நீட் நுழைவுத் தேர்வு முடிவுகள் 4ஆம் தேதி வெளியாகின. நாடு முழுவதும் 23.33 லட்சம் பேர் தேர்வெழுதிய நிலையில் 13.16 லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டனர். கடந்த ஆண்டு 11.46 லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் கணிசமாக உயர்ந்தது. தவிர வேறெந்த ஆண்டும் இல்லாத வகையில் 67 பேர் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றனர். ஹரியானா மாநிலம் ஃபரீதாபாத்தில் உள்ள ஒரே தேர்வு மையத்தில் தேர்வெழுதிய 8 பேர் டாப்பர்ஸ் பட்டியலில் இடம் பிடித்தனர். அதிகம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதால் இந்த ஆண்டு MBBS seat கிடைப்பதில் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. நீட் தேர்வில் கடும் குளறுபடி நடந்துள்ளதாக மாணவர்கள் தரப்பிலும் அரசியல் கட்சிகளும் குற்றம் சாட்டுகின்றன. நீட் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்ததாகவும் நீட் தேர்வில் முறைகேடு நடந்ததாகவும் திமுக தலைவர் ஸ்டாலின், சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்களும் குற்றம் சாட்டினர். லோக்சபா தேர்தல் முடிவுகள் வெளியான அதே நாளில் தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த நீட் தேர்வு முடிவுகளும் வெளியானதும் சர்ச்சையை கிளப்பியது. பல மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அவரவர் மாநில ஹைகோர்ட்டுகளில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். டெல்லி ஹைகோர்ட்டிலும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துள்ளது. 12ஆம் தேதி மறு விசாரணை நடக்க உள்ளது. இந்த விவகாரம் பூதாகரமான நிலையில் இதுகுறித்து மத்திய உயர்கல்வி செயலர் சஞ்சய் விளக்கமளித்துள்ளார். சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதல்படியே நீட் தேர்வு நடத்தப்படுகிறது. கருணை மதிப்பெண் வழங்கியதால் மைனஸ் மதிப்பெண் பெற்றவர்களும் பிளஸ் மதிப்பெண் பெற்றுள்ளனர். தேர்வு நடத்திய விதத்தில் எங்கும் சமரசம் செய்யவில்லை, எந்த முறைகேடுகளும் நடக்கவில்லை. வினாத்தாள் கசிவு என்ற பேச்சுக்கே இடமில்லை. நேர இழப்பு புகார் தெரிவித்த 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. சத்தீஸ்கர், குஜராத், மேகாலயா, ஹரியானா மாநிலங்களில் உள்ள 6 தேர்வு மையங்களில் தேர்வெழுதிய மாணவர்களுக்கு இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. முறைகேடு தொடர்பான புகார் குறித்து விசாரிக்க UPSC முன்னாள் தலைவர் தலைமையில் கல்வியாளர் குழு அமைக்கப்படும். தேர்வு மையத்தின் CCTV காட்சிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். ஒரு வாரத்திற்குள் ஆய்வுக்குழு விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கும். அதன் பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார்.